நீ கடைசி காலத்தில் உங்களை பலவீனப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்கள். இனி வருகிற காலங்கள் மோசமானவைகள், உபத்திரவம் நிறைந்தவைகள், பஞ்சங்களும் அடுத்து பட்டயமும் சாவினாலும் துஷ்ட மிருகத்தினாலும் பல காரியங்கள் நடக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. இயேசுகிட்ட போய் கேட்குறாங்க, வருகைக்கு முன்னாடி அடையாளம் என்னன்னு. இயேசு சொல்லியிருக்கலாம் இல்லையா, பெரிய பெரிய பில்டிங் கட்டப்படும், மிகப்பெரிய அளவில் சிட்டி உருவாகும், எல்லா இடத்திலும் உணவு கடைகள் திறக்கப்படும், நீங்கள் விரும்புகிற உணவு வீட்டுக்கே வரும், இதெல்லாம் அடையாளமா சொல்லியிருக்கலாமே. ஏன் இதையெல்லாம் அடையாளமா சொல்லாம இயேசு சொன்னதை எல்லா அடையாளத்தையும் பாருங்க. இன்னைக்கு இந்த செழிப்பு உபதேசக்காரன் எதை தப்புன்னு சொல்றானோ அதெல்லாம் கர்த்தர் சொன்ன அடையாளமா இருக்கு. இயேசு சொன்ன அடையாளத்தெல்லாம் பாருங்க. யுத்தம், பஞ்சம், கொள்ளை நோய், இது இயேசு சொன்ன அடையாளம். இவங்க சொல்றாங்க அதெல்லாம் இருந்தா நீ பாவி, இதெல்லாம் உனக்கு வரக்கூடாது. நாங்கள் சொல்லுகிறோம், எங்களுக்கு இது வராது, ஆனால் உலகத்தில் வரும். அவைகளுக்கு நடுவிலே கர்த்தர் எங்களை பாதுகாப்பார். இதுதான் எங்களுடைய மெசேஜ். அந்த தேவன் நம்மோடு கூட ஜீவனோடு கூட இருக்கிறார். வருகிற காலங்கள் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உலகத்துக்கு நிரூபிக்க போகிற காலங்கள். நான் அதன் மூலமா ஒரு பெரிய சுவிசேஷம் பரவ போது, இவர்கள் தேவனே மெய்யான தேவன், இவைகளுக்கு நடுவில் இவர்கள் தேவன் இவர்களை பத்திரமாய் பாதுகாக்கிறார் என்று சொல்லி நீ சுவிசேஷம் சொல்லாமையே ஒரு கூட்டம் உன்னை தேடி ஓடி வரப்போது, இந்த தேவன் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி. ஏன்னா இவங்க சொல்றாங்களே சுவிசேஷம் சொல்லக்கூடாதுன்னு, இனி நாங்க சொல்ல மாட்டோம். எங்கள் தேவனே செய்ய சொல் செய்கிற காரியங்கள் உலகத்துக்கு சுவிசேஷமாய் மாறும். மிகப்பெரிய காரியங்கள் உலகம் எங்கும் நடக்கும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த உலகம் பார்க்கிற காலம் வந்திருக்கிறது. நீங்கள் மாத்திரம் திடம் கொள்ளுங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள், வேதத்தை மறவாதிருங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருங்கள். வரப்போகிற வாதை உன் வாசலில் வராதபடி கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. ஜீவனுள்ள தேவன் வருகிற காலங்களிலே தான் ஜீவனோடு கூட இருக்கிறார் என்பதை நிரூபிக்க போகிறார், உங்கள் மூலமாயும் நம் மூலமாயும்.